நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். பேருந்து போக்குவரத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் அடுத்த வாரம் பதில் காவல்துறை மா அதிபரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதுவரையில் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் அடுத்த வாரம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ள பணிப்புறக்கணிப்பை தற்காலிகமாக ஒத்திவைக்க உள்ளதாக அதன் தலைவர் கெமுனு விஜயரத்னா தெரிவித்தார். தற்போது பயணிகள் பேருந்துகளில் முன்னெடுக்கப்படும் சோதனை நடவடிக்கைகள் குறித்து பாரிய எதிர்ப்பு எழுந்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் அனாவசியமாக பொருத்தப்பட்டுள்ள மின் விளக்குகள் மற்றும் ஏனைய அலங்கார பொருட்களை அகற்றுவதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எனினும் குறித்த யோசனை நடவடிக்கையின் போது முன்னெடுக்கப்படும் சில விடயங்கள் முரணான வகையில் உள்ளமையும் அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பாக பதில் காவல்துறை அதிபருடன் கலந்துரையாடுவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அதுவரையில் பணிப்புறக்கணிப்பை ஒத்திவைக்க உள்ளதாகவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்னா தெரிவித்தார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன. எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் காவல்துறையின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார நாளை வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்லாந்தில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி முப்பது லட்சம் ரூபாவை பெற்று மோசடி செய்தமை தொடர்பில் கம்பஹா பகுதியை சேர்ந்த ஒருவர் திசர நாணயக்காரவுக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிபிலை பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெறுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் பெறப்பட்டு வருகின்றன. அதனுடனாக கிடைக்கப்பெறும் தகவல்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என விசாரணை குழுக்கள் குறிப்பிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சையின் விடைத்தாள்களை திருத்தும் பணிகள் எதிர்வரும் ஜனவரி எட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் adani யின் எரிசக்தி திட்டங்களை பரிசீலிக்க குழு ஒன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நாளை இடம்பெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்படும் என எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்கள் தொடர்பில் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்களின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின் அலகு ஒன்றுக்கு எட்டு தசம் இரண்டு ஆறு சதம் டாலர் வீதம் செலுத்துவதற்கு கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை இணக்கம் தெரிவித்திருந்தது. குறித்த உடன்படிக்கையை மீள்பரிசீலனை செய்வதற்காக இம்மாதம் குழு நியமிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தெஹியோவிட்ட அட்டுலுகம மீலகந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற அகழ்வு நடவடிக்கை தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்ட சீதுவ மற்றும் தெஹியோவிட்ட பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சோதனையிடப்பட்ட இடத்தில் பூஜை பொருட்கள் உள்ளிட்ட அகழ்வு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹியோவிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட தங்கப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அபுதாபியில் இருந்து இலங்கைக்கு வந்த பயணியொருவர் தொடர்பில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விமான நிலைய போலீசார் சந்தேக நபரை நேற்று இரவு கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்படும் போது அவரிடமிருந்து நான்கு தங்க நெக்லஸ்கள், ஒரு பெண்டன், இரண்டு வளையல்கள், இரண்டு தங்க வளையல்கள் மற்றும் ஒரு தங்க மோதிரம் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெலம்பொட பகுதியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். புன்னாலை கட்டுவான் வடக்கு பகுதியைச் சேர்ந்த யுவானேஸ் நேசராசா நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த முப்பதாம் திகதி முதல் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு திடீரென உடல்நிலை மோசமடைந்ததால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இவர் நிமோனியா காய்ச்சலால் உயிரிழந்தார் என்று உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. நேற்று மாலை வேலணை துறையூர் பகுதியில் வைத்து பெருமளவான பூச்சிக்கொல்லி மருந்து போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பூச்சிக்கொல்லி போத்தல்களை வாகனம் ஒன்றில் எடுத்து செல்ல முற்பட்ட வேளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட நால்வரும் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மனநலம் பாதிக்கப்பட்ட நபரொருவர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் அவரது துவிச்சக்கர வண்டி மற்றும் செருப்பு ஆகியன கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் முறிப்பு குளத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அவரது சடலம் நேற்றைய தினம் முறிப்பு குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. கிளிநொச்சியை சேர்ந்த தாங்குவேல் சிவகுமார் என்பவர் சடலமே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி கோணாவில் மத்தியை சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட குறித்த நபர் காணாமல் போனதாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது கிளிநொச்சி முறிப்பு குளத்தில் தடுப்பு அணையில் காணாமல் போன நபரின் துவிச்சக்கர வண்டியும் அவரது செருப்பும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த நபரை முறிப்பு குளத்தில் தேடும் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இருப்பினும் நேற்றைய தினம் அவரது சடலம் மீட்கப்படவில்லை. இந்நிலையில் நேற்று இரவு குளத்தில் மிதந்த நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரது சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் இரண்டு மரணங்கள் சம்பவித்துள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை இருநூற்றி இரண்டு நோயாளர்களின் அறிவித்தல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றிலே தொண்ணூற்றி நான்கு பேருக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே தற்போது பத்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களிலே ஏழு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூன்று பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே மூன்று பேர் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ரெண்டாம் ஜனவரி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புக்கள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே ஒரு நோயாளி யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இந்த இறப்புடன் சேர்த்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எட்டு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
மட்டக்களப்பில் வெல்லாவெளியில் கொலை தொடர்பான சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்ற பிணையில் எடுத்து தருவதாக கூறி அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் நீதவானின் பாதுகாப்பு உத்தியோகத்தரும் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை நேற்றைய தினம் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்தார். இது பற்றி தெரிய வருவதாவது, மாவட்டத்தில் உள்ள நீதவான் ஒருவரின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வெல்லாவெளி பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேரை நீதிமன்ற பிணையில் வெளியில் எடுத்து தருவதாக கூறி தலா ஒருவரிடமிருந்து இருபதாயிரம் ரூபாய் வீதம் அறுபதாயிரம் ரூபாவை கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி லஞ்சமாக பெற்றுள்ளார். இந்நிலையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் அவர்களை பிணையில் எடுத்து விடுவதை அடுத்து பணத்தை லஞ்சமாக கொடுத்தவர் இது தொடர்பாக நீதவான் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நீதவான் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் செய்யுமாறு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கட்டளை பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து குறித்த கான்ஸ்டபிளை அங்கிருந்து மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றப்பட்டதுடன் இது தொடர்பான போலீஸ் புலனாய்வு பிரிவினரை விசாரணை செய்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி மாவட்ட போலீஸ் அத்தியட்சர் பணித்திருந்தார். இதன்போது குறித்த பணத்தை லஞ்சமாக பெற்றதுக்கான ஆதாரத்தை புலனாய்வு பிரிவினர் தேடி விசாரணைகளை செய்து வரும் நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கியவரின் வங்கிக் கணக்கு லஞ்சமாக வாங்கிய பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் லஞ்சம் வாங்கியுள்ளார் என்பதை போலீஸ் புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தி போலீஸ் அத்தியட்சருக்கு அறிக்கையை சமர்ப்பித்தனர். இது தொடர்பான போலீஸ் நிலையத்தின் ஆலோசனைக்கமைய குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளை பணியிலிருந்து தற்காலிகமாக நீக்குமாறு அறிவித்தலுக்கமைய உடனடியாக அவரை இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியின் புளியம்பொக்கணை பகுதியில் அமைந்திருந்த பாலத்தின் பாதுகாப்பு சீர் செய்யப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு குறியீடுகளோ மின் விளக்குகளோ பொருத்தப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற வீதி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்தனர். அதனையடுத்து நேற்றைய தினம் அப்பகுதிக்கு விஜயம் செய்த வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பார்வையிட்டார். அவரது பணிப்புரைக்கு அமைவாக பாலத்தின் இரு பகுதிகளிலும் மின்விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதுடன் வீதி பாதுகாப்பு குறியீட்டு காட்டிகளும் பொருத்தப்பட்டுள்ளன. தற்போது மக்கள் பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் முருங்கன் போலீசாரினால் ஒரு தொகுதி போதை மாத்திரைகளுடன் சிலாபத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் முருங்கன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து இருநூறு போதை வில்லைகள் அடங்கிய பொதி மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் போதை மாத்திரைகளுடன் முருங்கன் பஜார் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் முருங்கன் போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரும் போதை மாத்திரைகளும் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முருங்கன் போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் உள்ள போரதீவு பெற்று பகுதியில் நீரோடையில் விழுந்து ஒன்றரை வயதுடைய ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். போரதீவு பெற்று இளைஞர் விவசாய திட்டத்தை சேர்ந்த ஒன்றரை வயதுடைய முருகேசு விகான் எனும் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த நீர்நிலைக்கு அருகில் உள்ள வீடு ஒன்றில் உள்ள குழந்தை சம்பவ தினமான நேற்று காலை வீட்டிலிருந்து தத்தி தத்தி நடந்து வெளியேறி வீட்டிற்கு அருகில் உள்ள நீரோடை பகுதிக்கு வந்து விளையாடி கொண்டிருந்த போது வாய்க்கால் நீருக்குடன் விழுந்து நீரில் மூழ்கியுள்ளது. இதனையடுத்து குழந்தையை மீட்டு பலகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளது என வைத்தியர்கள் தெரிவித்ததுடன் குழந்தையை பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் அதிகமான சபைகளை கைப்பற்றுவதில் இலங்கை தமிழரசு கட்சி தீவிரமான கவனத்தினை செலுத்தியுள்ளதாக அக்கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியினை அடுத்த சந்ததிக்கு உரியவாறு கையளிப்பதற்காக இளையோரில் அதிகளவானவர்கள் எம்முடன் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவர் பகிரங்கமான அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சிக்குள் உள்ளக முரண்பாடுகள் காணப்படுகின்றன என்பதற்கு அப்பால் வடக்கு கிழக்கு மக்களின் பெரும்பான்மையான அங்கீகாரமும் ஆதரவும் கட்சிக்கே உள்ளது என்பது கடந்த கால தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் ஆளுகைகளை பெறும் நோக்குடன் கட்சி அடுத்த கட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இதற்கான கட்சியின் இளைய சந்ததியினரை பெண்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு பகிரங்கமான கோரிக்கையை விடுக்கின்றேன். கட்சியின் அனைத்து பின்னடைவுகளையும் எமது பிராந்தி எமது பிரதிநிதித்துவத்தினை உறுதி செய்ய வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆகவே எதிர்கால சந்ததியினர் கட்சியுடன் தரம் கோர்த்துக் கொள்வதன் ஊடாக கட்சியின் உண்மையான மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் உள்ளூராட்சி தேர்தலில் புதிய முகங்கள் உள்ளூடு கொண்டு உள்ளெடுத்துக் கொள்வதற்கு கட்சி தயாராக உள்ளது என்றார். சுற்றுலா இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. வெலிங்டனில் நடைபெற்ற குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நாற்பத்தி மூன்று தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் அவிஸ்க பெர்னாண்டோ ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் நியூசிலாந்து அணியில் மாட் ஹென்றி விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
கொலம்பியா நாட்டில் தென்மேற்கே அமைந்துள்ள நெடுஞ்சாலையில் முப்பதுக்கும் அதிகமானோர் பயணித்த சுற்றுலா பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த பஸ் வளைவில் திரும்பும் போது திடீரென கட்டுப்பாட்டிலிருந்து பள்ளத்துள் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் அதில் பயணம் செய்த பதிமூன்று பேர் பரிதாபகரமாக பலியாகினர். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் சேர்த்தனர். விபத்து குறித்து போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். கொலம்பியா நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சாலை விபத்துகளால் எட்டாயிரம் பேர் பலியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. gaza பகுதியில் isreal நடத்திய மற்றொரு தாக்குதலில் இருபத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரண்டு நாட்களில் மாத்திரம் காசாவில் isreal நடத்திய தாக்குதலில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் gaza பகுதியில் இருபத்தி ஏழு சுகாதார நிலையங்கள் மீது நூற்றி முப்பத்தி ஆறு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.